அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. வெள்ளிக்கிழமை சுக்கிரகோரை நேரம் இந்த மந்திரத்தை நீங்கள் சொன்னால் பண வசியம் உண்டாகும். தீராத கடன் பிரச்சனையில் இருக்கிறவங்க தவறாம வெள்ளிக்கிழமையில இந்த ஒரு வரி மந்திரத்தை கோயிலில் அமர்ந்து சொல்லுங்க, அல்லது வீட்டில் பூஜையில் அமர்ந்து சொல்லுங்க. அப்படி சொல்லும்போது உங்க கையில இந்த பொருளை வச்சுட்டு சொல்லுங்க. கண்டிப்பா வாராகி தேவியின் அருளால உங்கள் பணம் சார்ந்த பிரச்சனையெல்லாம் நிச்சயமாக நீங்கும். எதை செய்தாலும் நம்பிக்கையோடு செய்யுங்க, அதற்கான பலன் கண்டிப்பாக கிடைக்கும். மந்திரத்தை இந்த ஆடியோக்குள்ள டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் டைப் பண்ணியிருக்கேன். பார்த்தே சொல்லுங்கள், பார்க்காம தான் சொல்லணும்னா கிடையாது. அதை மாதிரி நிறைய பேர் சொல்கிறது எனக்கு படிக்க தெரியாதுங்க அப்படிங்கிறவங்க வாட்ஸ்அப் பண்ணுங்கள். வாட்ஸ்அப்பில் ஆடியோ பேசி அனுப்புறீங்க இல்லையா, அப்படி ஆடியோ பேசி அனுப்புங்க. நான் உங்களுக்கு ஒரு வரி தான் இல்லையா ஆடியோவாக உங்களுக்கு பேசி அனுப்புகிறேன். அதை ஒரு 2-3 முறை நீங்கள் கேட்டீங்க அப்படின்னாலே கண்டிப்பாக ஞாபகத்தில் இருக்கும். ஏன்னா நிறைய வரிகள்னா அப்படியே தான் மறந்து போகும். ஒரே ஒரு வரி அப்படிங்கும்போது கண்டிப்பாக ஞாபகம் இருக்குங்க. நீங்கள் கையில் வச்சுக்க வேண்டிய பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரண்டே இரண்டு ஏலக்காய்கள். ஏலக்காய் என்ன பண்ணணும், நல்லா திறந்துக்கோங்க. அதுக்குள்ளே இருக்கிற விதைகள் வெளியில் தெரிகிற மாதிரி திறந்து உங்கள் வலது உள்ளங்கையில் வச்சு மூடி நன்றாக கண்களையும் மூடிக்கோங்க. மூடிட்டு மனதார வாராகி தேவியை வேண்டிட்டு ஓம் ஆதி வாராகி அம் சர்வ ஐஸ்வர்யமும் மம வசி வசி நம ஸ்வாஹா. ஓம் ஆதி வாராகி அம் சர்வ ஐஸ்வர்யமும் மம வசி வசி நம ஸ்வாஹா. இந்த மந்திரம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பணவசியத்தை உண்டு பண்ணும். அடகு வைத்த நகையை மீட்க தீராத கடன் தொல்லையில் இருக்கிறவங்கெல்லாம் இந்த மந்திரத்தை கையில் ஏலக்காயை வச்சுட்டு சொல்லிட்டு அதன் பிறகு அந்த ஏலக்காய் விதைகளை கொண்டு போய் துளசி செடிக்கு போட்டணும். இப்படி இந்த தாந்திரிகத்தையும் மந்திரத்தையும் நீங்கள் சேர்த்து செஞ்சீங்க அப்படின்னா கூடுதல் பலன் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் தான் சொல்லணுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுக்கரகோர நேரத்தில் சொல்லுங்கள், ரொம்ப சிறப்பு. அப்படி சுக்கரகோர நேரத்தில் சொல்ல முடியாதவங்க மாலை பொழுதுல அல்லது பிரம்ம முகூர்த்த நேரத்தில் சொல்லுங்கள். வாராகி தேவியின் அருளால் நிச்சயமாக உங்கள் பணம் சார்ந்த பிரச்சனையெல்லாம் நீங்கும். கவலையை விடுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர இருக்கு. பதிவை முடிப்பதற்கு முன் ஒரு சிறிய அறிவிப்பு. வருகிற பஞ்சமி யாக வேள்வியில் உங்கள் குடும்ப உறுப்பினரின் பெயருக்கு குங்கும அர்ச்சனை செய்து கொள்ள விரும்பினாலும், உங்களது தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் அல்லது ஆலோசனைகள் பெற விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.